எல்லா நிறைவும் பெற்றுள்ள தங்களுக்கு ஆக வேண்டிய காரியம் எதுவும் இருக்காது. அப்படி ஒன்று இருக்குமாயின் அது நிறைவேறாது இருக்குமா? தங்களின் தபஸின் சக்தியினால் எதுவும் நிறைவேறக் கூடியதே. ஆயினும் தாங்கள் இவ்விடம் வந்தது என் மன இருளை அகற்றி என்னைத் தூயவனாகச் செய்வதற்கே எனக் கருதுகின்றேன். தங்களுக்கு ஆக வேண்டிய காரியம் ஒன்றும் இல்லை. ஆயினும் தாங்கள் ஏதாவதொரு காரியத்தைச் செய்யும்படி எனக்கு உத்தரவு தரவேண்டும். நல்ல வேலைக்காரர்கள் எஜமானரது கட்டளையைத்தான் அவர் தமக்குச் செய்யும் அருளாகக் கருதுவர். மற்றவைகளை அல்ல. எனக்கும் அத்தகைய அருளையே தாங்கள் செய்ய வேண்டும் என்று கூறினான் ஹிமவான். இதோ தங்கள் எதிரில் நான் இருக்கின்றேன். அவள் என் மனைவி. இவள் என் குலத்தின் உயிரான மகள். எங்கள் மூவரிலே யாரால் என்ன காரியம் ஆக வேண்டுமோ அதனைக் கூறுங்கள். நாங்கள் அதனைச் செய்யச் சித்தமாக இருக்கின்றோம். பொன், இரத்தினம் முதலிய பிற பொருள்களை என் மனம் பெரிதாகக் கருதவில்லை. இவ்வாறு ஹிமவானுடைய பேச்சு குகைகளின் வாயில்களில் எதிரொலி செய்தது. இவ்வெதிரொலியினாலே ஹிமவான் தான் கூறியதை வலியுறுத்துவதற்காக இருமுறை கூறுபவன் போல் காணப்பட்டான். விஷயங்களை எடுத்துக் கூறுவதிலே திறமை வாய்ந்த அங்கிரசைப் பேசும்படி மகரிஷிகள் பணித்தனர். அவர் பதில் கூறத் துவங்கினார். அபமேகோதயம் என்று தொடங்கி மனைவி, மகள், செல்வம் முதலிய யாவற்றையும் அர்ப்பணம் செய்வதாக நீ கூறியது முற்றிலும் நற்குடியில் பிறந்து தூய மனம் பெற்றுள்ள உனக்குப் பொருத்தமானதே. இதில் சிறிதும் அதிசயோக்தி இல்லை. இதைவிட அதிகமாகக் கூறியிருப்பினும் அதுவும் உன் விஷயத்தில் உண்மை கூறியதாகுமேயன்றி உயர்வு நவிற்சியாகாது. உன் சிகரம் போல் உன் மனமும் உயர்ந்தது. பெருந்தன்மை வாய்ந்தது. இத்தகைய பெருந்தன்மை வாய்ந்த உன் மனம் எதைத்தான் கொடுக்க முற்படாது? ஹிமவானே, உனது மலை வடிவத்தை விஷ்ணுவாகக் கூறுகின்றனர். இது பொருத்தமானதே. ஏனெனில் விஷ்ணுவின் வயிற்றில் பிரபஞ்சம் முற்றிலும் இருப்பதாகக் கூறுவர். அதுபோல் உன்னுடைய பிரதேசத்திலும் எல்லா வகையான ஜீவராசிகளும் பிறவும் இருக்கின்றன. பாதாளம் தொடங்கி நீ இந்த பூமியைத் தாங்கி இராவிடில் ஆதிசேஷன் பலமற்ற தாமரைக் குருத்து போல் மிருதுவான தன் படங்களால் எவ்வாறு இதனைத் தாங்கியிருப்பான்? உன்னிடம் தோன்றிய கங்கை முதலிய நதிகளும் உனது கீர்த்தியும் இயற்கையிலேயே பரிசுத்தமானவை. அவை இவ்வுலக மக்களைத் தூயவர்களாக்குகின்றன.
கங்கை மகாவிஷ்ணுவின் பாதத்தினின்றும் முதலில் தோன்றியது. அக்காரணமாக அது கொண்டாடப்படுகின்றது. அதேபோல் கங்கை பூமிக்கு வந்த பொழுது உன்னிடம் தோன்றியது. எனவே தோற்றத்திற்கு இரண்டாவது காரணமாக நீ இருந்தமையால் கங்கை கௌரவிக்கப்படுகின்றது. முற்காலத்தில் மகாவிஷ்ணு மகாபலியை அடக்க விரும்பி திரிவிக்கிரமனாக அவதாரம் எடுத்தார். ஓரடியால் பூமியை அளந்தபின் இரண்டாவது அடியால் ஆகாசம் முழுவதையும் அளந்தார். பகவானது பாதம் பிரம்மலோகம் வரை சென்றது. வாமன அவதாரம் செய்து பின் மூன்று அடிகளை வைக்க முயன்ற பொழுதுதான் விஷ்ணுவின் வடிவம் நாற்புறத்திலும் மேலும் கீழும் வியாபிக்கின்றதாக இருந்தது. வியாபித்த விசாலமான வடிவம் அவருக்கு ஒரு சமயமே இருந்தது. உனக்கோ இயற்கையிலே பெரும் வடிவமுள்ளது. அது மேலும் கீழும் நாற்புறத்திலும் எப்பொழுதுமே வியாபித்திருப்பது. இவ்வகையில் நீ விஷ்ணுவைவிட உயர்ந்தவனாகின்றாய். மகாமேரு மலை முற்றிலும் தங்கத்தினால் ஆனது. அதன் சிகரங்களும் தங்கமே. இவ்வளவு பெருமையுடையதாயினும் யாகத்தில் அவிர்பாகம் பெறும் பெருமை அதற்குக் கிடையாது. அது ஹிமாலயத்திற்கே உண்டு. ஹிமவானும் யாகத்தில் பாகம் பெறும் தேவர்களின் மத்தியில் இடம் பெற்றவன். உனது கடினத் தன்மை முழுவதும் பர்வத சரீரத்தில் மலையாகிய உடலில் உள்ளது. இத்தேவ சரீரமோ கடினத் தன்மை சிறிதுமின்றி பெரியோர்களைப் பூஜிப்பதாக மிகவும் வணக்கத்துடன் இருக்கின்றது. ஆகையால் நாங்கள் இங்கு வந்ததின் காரணம் என்னவெனக் கவனத்துடன் கேட்பாயாக. எங்கள் வருகை உன் பயனைக் கருதியதேயாம். உனக்கு நன்மையைக் கூறுகின்றோம் என்ற இது மாத்திரமே இக்காரியத்தில் எங்களது பாகம். வேறு சுயநலம் எதுவும் இல்லை. ஈஸ்வரன் என்ற சொல்லுக்கு அணிமா முதலான பெருமையுடையவர் என்பது பொருள். இச்சொல் சிவபிரான் ஒருவரையே குறிப்பது. அவரது பெருமையைக் குறிக்க இதனைவிட வேறு உயர்ந்த சொல் இல்லை. இதனை அவர் பிறைச் சந்திரனைப் போல் தம்மை மாத்திரமே குறிப்பதாகக் கொண்டுள்ளார். வழியிலே ரதத்தைக் குதிரைகள் தாங்கி இழுத்துச் செல்வது போல் வாழ்க்கையாகிய வழியில் உலகத்தினரைத் தாங்குவது சிவபிரானது எட்டுச் சரீரங்களாகிய பூமி முதலியவை. அவைகளில் ஒவ்வொன்றும் பிறவற்றின் உதவியைப் பெற்றுத் தாங்குகின்றன. சிவபிரான் சரீரத்துள் ஆத்மாவிற்கும் ஆத்மாவாக இருக்கின்றார். யோகிகள் அவரை யோக முறையினால் காண முயல்கின்றனர். சுவர்க்கம் முதலான இடங்களுக்குச் சென்றவர் புண்ணியம் குறைந்தவுடன் திரும்பவும் இவ்வுலகிற்கு வருகின்றனர். சிவபிரானது ஸ்தானத்திற்குச் சென்றவர்கள் திரும்பவும் இவ்வுலகுக்கு வந்து விடுவோமோ என்று அஞ்ச வேண்டியதில்லை.
உலகத்தினரின் செயல்களை நேரிலே காண்பவர். அவ்வவற்றிற்கான சுப அசுப பலன்களைத் தருபவர். வேண்டிய பயனை அளிக்க வல்லவர். வேதங்களிலே கூறப்பட்ட பெருமை வாய்ந்தவர். உன் மகளைத் தமக்கு மனைவியாகத் தர வேண்டுமெனச் சிவபிரான் தாமே நேரில் வேண்டுகின்றார். நாங்கள் உன்னிடம் கூறிய சொற்கள் அவர் எங்களிடம் கூறிய வார்த்தைகளே. ஈஸ்வரன் சொல்லைப் படைத்து ஒவ்வொரு சொல்லையும் அதனதன் பொருளுடன் இணைக்கின்றான் என்பது தார்க்கிகர்களின் கருத்து. சொல் போன்ற உன் மகளைப் பொருள் போன்ற சிவபிரானுடன் நீ சேர்க்க வேண்டும். நல்ல வரனுக்கு மகள் தரப்பட்டால் அம்மகளைப் பற்றிப் பிறகு தந்தை கவலையுற வேண்டியிராது என்றார் அங்கிரஸ். உலகின் தந்தையாகிய சிவபிரானைப் பார்வதி மணந்தால் இவ்வுலகின்கண்ணுள்ள எல்லா ஜீவராசிகளும் இவளைத் தாயாகக் கருதும். அவ்வகையினை நீ செய்வாயாக.